ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நான் இங்கே ஷீரடியில் இருக்கேன். என்கிட்ட பேசுகிறவங்க, எனக்கு ஃபோன் பண்ணுறவங்க எல்லாரும் கேட்குற கேள்வி, உங்களோட ஃபேமிலியை நீங்கள் மிஸ் பண்ணலையா? அந்த கேள்வி தான் எல்லாரும் கேட்குற கேள்வி. எப்படி மிஸ் பண்ணாமல் இருப்பேன்? என்னோடய உடல் இங்கே இருந்தாலும் உயிர் அங்கே தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, நான் இங்கே இருக்கேன். சரி பாபா பார்த்துக்குவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் இங்கே இருக்கேன். சந்தோஷமாக தான் இருக்கேன். ஆனால் அவங்கள நினச்சிக்கிட்டே தான் இருக்கேன். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா? இந்த வீடியோ வந்து போன வருஷம் தீபாவளிக்கு சாய் அறக்கட்டளைன்னு மதுரையில் ஒரு முதியோர் இல்லம் இருக்குது. அங்கே தான் தீபாவளி வந்து கொண்டாடணும் இந்த வருஷம். அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து புது துணி வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் அவங்க ரொம்ப நல்ல சந்தோஷமாக இருந்தாங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல அவங்க பேசும்போது. ஆனால் ஒவ்வொருத்தங்க அவங்க நம்ம நினைக்கிறோம்ல அவங்களுக்கு சாப்பாடு இதுதான் நம்ம ஒன்று ஒன்று நினச்சிக்கிறோம், அவங்களுக்கு இது கொடுக்கணும் அது கொடுக்கணும்னு. ஆனால் அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது தான் நிறைய விஷயம் வந்து தெரிஞ்சது. கேட்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு வந்து உள் பாவாடை வேணும் அப்படின்னு வந்து கேட்டாங்க. ஒரு 2-3 அம்மா வந்து கேட்டாங்க. அவங்க கேட்கும்போது நமக்கு ஒரு மாதிரி ரொம்ப சங்கடமாயிடுச்சு. நம்ம வந்து இந்த தீபாவளிக்கெலாம் புது ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறோம். ஆனால் என்ன, நம்ம சேலை வாங்கி கொடுப்போம், இல்லை ஜென்ஸாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேஷ்டி சட்டை வந்து வாங்கி கொடுப்போம். இந்த மாதிரி அம்மாலாம் இருந்தாங்கன்னா புடவை வாங்கி கொடுப்போம். ஆனால் அவங்களுக்கு வந்து இப்போ ஜாக்கெட் வேணும், அப்புறம் வந்து உள் பாவாடை வேணும், இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வேணும். இன்னும் ஒரு அம்மாலாம் வந்து பார்த்திங்கன்னா தலையில் மாட்டுறதுக்கு வந்து குல்லா கேட்டாங்க. ஏன்னா பனிக்காலமாக இருக்குது, என்னால் குளிர் தாங்க முடியல, எனக்கு குல்லா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விஷயம் வந்து கேட்டாங்க. இந்த மாதிரி நம்ம, அதாவது உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஏதாவது டொனேட் பண்ணிங்கன்னா செருப்புலாம் கூட வாங்கி கொடுங்க. அப்புறம் வந்து முடியாதவங்களுக்கு வந்து இந்த துணி வாங்கி கொடுக்கும்போதே அவங்களுக்குலாம் இந்த உள்பாவாடை இந்த மாதிரியான பொருட்கள்லாம் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா அதை கூட வந்து வாங்கி கொடுங்க. இந்த குழந்தைங்கள்லாம் அது இருந்தாங்க அங்கே, கொஞ்சம் குழந்தைங்க, அவங்களுக்கு வந்து நம்ம வெடியெல்லாம் கூட பட்டாசுலாம் கூட வாங்கி கொடுத்தோம். அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப எல்லோரும் சந்தோஷமாக இருந்தாங்க. அப்புறம் சாப்பாடு கூட அவங்கள்ட்டே கேட்டோம், அந்த தடவை வந்து என்ன சாப்பிட்றீங்கன்னு சொல்லி கேட்டோம். அப்போ அவங்க வந்து நான்வெஜ்ஜு தான் வேணும் அப்படின்ட்டாங்க. சிக்கன் பிரியாணியா மட்டன் பிரியாணியா என்னமோ கேட்டாங்க. சிக்கன் பிரியாணியா மட்டன் பிரியாணியான்னு தெரில, மறந்துட்டேன். அப்புறம் ஒரு அம்மா வந்து கோலா உருண்டை கேட்டாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்சதா கேட்டு கேட்டு கேட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்கள்ட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து வாங்கி கொடுத்தோம். இப்போ இந்த துணி கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு ஒரு 4 நாள் முன்னாடியே போய் கொடுத்துட்டோம். ஏன்னா அப்போ தானே அவங்க தீபாவளி அன்னைக்கு கட்ட போட முடியும். தீபாவளி அன்னைக்கு அவங்க வந்து புது துணி போடணும்ல, அதனால் தீபாவளிக்கு ஒரு 4 நாள் முன்னாடியே கொண்டு போய் கொடுத்துட்டோம் இந்த துணியெல்லாம் வந்து. அப்புறமா தான் போய் சாப்பாடெல்லாம் அவங்களுக்கு வந்து தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி அப்புறம் அதையும் போய் பண்ணி கொடுத்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் சும்மா தான் சரி கேட்போம் அப்படின்னு சும்மா கேட்டேன் நான். என்ன நான் பாட்டு சரி நம்ம பாட்டு நம்ம பிடிச்ச மாதிரி நம்ம பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி முதியோர் இல்லம் ஆதரவற்றோர் இடத்துக்குலாம் நம்ம போய் கொடுக்கும்போது நம்ம ஏதாவது ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்துருவோம் பேருக்குன்னு. இல்லைனா வெஜிடேரியன் தான் மேக்ஸிமம் வாங்கி கொடுப்போம். ஆனால் வந்து அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை தெரிஞ்சுக்கிட்டு வாங்கி கொடுக்கும்போது நமக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்குது.
எதுக்காக இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, ஒன்று வந்து என்னோடய ஃபேமிலியை நிறைய பேர் வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என்னோடய பொண்ணு, இந்த பொண்ணு வந்து நிகிதா என்னோடய பொண்ணு. பையன் வந்து என்னோடய பையன் ஃபஸ்ட்டு அவன் தான் பிறந்தான், நிக்கில் நந்தா. ரெண்டாவது பொண்ணு. ஃபஸ்ட்டு வந்து நிக்கில் நந்தா, அவன் இப்போ 10th படிச்சுக்கிட்டு இருக்கான். பொண்ணு வந்து நிகிதா ஹன்சிகா, 9th படிச்சுக்கிட்டு இருக்கா பாப்பா. இவங்க 2 பேர் தான் என்னோடய குழந்தைங்க, என்னோடய உலகம் எல்லாமே. என்னோடய மனைவி வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கேமராவில் ஃபேஸ் காமிக்க மாட்டாங்க. நானும் அவங்கள வந்து கம்பல் பண்ணுறது கிடையாது. குழந்தைங்க எப்பயாவது வருவாங்க. முன்னாடிலாம் அடிக்கடி காமிச்சிக்கிட்டு இருந்தேன். சின்ன குழந்தைங்களா இருந்தாங்க. சின்ன பிள்ளையா இருக்கும்போது அடிக்கடி நான் லைவில் வீடியோ எடுக்கும்போது, இல்லைனா வீடியோ ஏதாவது ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இடையில வருவாங்க. ஆனால் கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆகிட்டாங்களா, அதனால் வந்து இப்போ அவங்க படிக்கிறது அது இதுன்னு பிஸியாக இருக்காங்க. இந்த வருஷமும் நம்மளோட சேனல் சார்பாக இதே மாதிரி நம்ம வந்து பண்ணுவோம். முடியாதவங்களுக்கெல்லாம் துணி எடுத்து கொடுப்போம், குழந்தைங்களுக்கு வந்து பட்டாசு வாங்கி கொடுப்போம். அப்புறம் வந்து சாப்பாடு அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடாக வந்து கேட்டு அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்வோம். ஆனால் இந்த வருஷம் நான் எங்கே இருக்கேன்னு தெரியல. போன வருஷம் தீபாவளிக்கு மதுரையில் இருந்தேன், வீட்டோட செலிப்ரேட் பண்ணேன். அநேகமாக இந்த வருஷம் வந்து ஷீரடியில் தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். தீபாவளிக்கு அடுத்த நாள் தான் நான் ஊருக்கு போவேன்னு நினைக்கிறேன். அப்படி தீபாவளிக்கு அடுத்த நாள் நான் போனாலும் போனோடனே மொதல் வேலை நேராக இந்த ஆசிரமத்துக்கு போயிட்டு இங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் பார்த்து அதே மாதிரி சந்தோஷமாக அவங்களுக்கு தேவையானது எல்லாமே வாங்கி கொடுக்கணும். ஆனால் தீபாவளிக்கு முன்னாடி போய் செய்ய முடியாது, தீபாவளிக்கு அப்புறமா தான் போக முடியும். அதாவது தீபாவளிக்கு அடுத்த நாள். இப்போ நீங்கள் நினைக்கலாம், ஏன் தீபாவளி அன்னைக்கு நீங்கள் வீட்டுக்கு போகாமல் இங்கே ஷிரடியில் இருக்க போகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எதனாலனா, ஷிரடியில் ஏன் இருக்கேன் அப்படின்னா, நம்ம சேனல் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஷிரடியில் தீபாவளி அன்னைக்கு லக்ஷ்மி பூஜை நடக்கும். அப்போ லக்ஷ்மி பூஜை அன்னைக்கு நம்ம வந்து நம்ம பணம் கொடுத்தோம் அப்படின்னா பணம் வந்து ஒரு கவரில் வந்து பேக் பண்ணி கொடுத்துடணும் டொனேஷன் கவுண்டரில். அதில் எவ்வளோ பணம் இருக்குது, என்ன இருக்குது, ஏது இருக்குதுன்னு எதுவும் பார்க்க மாட்டாங்க. ஆனால் கவரில் வந்து நம்மளோட நேமு, அப்புறம் ஃபோன் நம்பரு, அட்ரஸ் இதெல்லாம் வந்து எழுதிடணும். அவங்க அதை டொனேஷன் கவுண்டரில் கொடுக்கும்போது அந்த பேக்கெட்டை வாங்கி வச்சுக்குவாங்க. அதில் எவ்வளோ பணம் வேணால் இருக்கலாம், என்ன இருக்குது ஏது இருக்குன்னு ஓப்பன் பண்ணிலாம் பார்க்க மாட்டாங்க. ஆனால் அதை அப்படியே அந்த பாக்கெட்டை என்ன பண்ணுவாங்கன்னா, லக்ஷ்மி பூஜை நடக்கும்போது ஷிரடியில் நம்ம பாபாவுக்கு வந்து ஆரத்தி காமிப்பாங்க. ஈவினிங் 6 மணிக்கு ஆரத்தி நடக்கிறதுக்கு முன்னாடி லக்ஷ்மி பூஜை நடக்கும். அந்த டைமில் பாபாவோட பாதத்து பக்கத்துலேயே வச்சுருப்பாங்க. எல்லாமே பெரிய பாக்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. அதில் நிறைய பேர் வந்து கவர்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் எல்லாரோட பணமும் அதில் வந்து இருக்கும். அதில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் ஆரத்தி வரைக்கும் அங்கேயே வச்சுருந்து கொடுப்பாங்க. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தீபாவளிக்கு ஷிரடியில் இருக்கும்போது தான் தெரிஞ்சது இது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா நோட்டு கட்டாக 6 கட்டு, ஒரு கட்டுக்கு 100 நோட்டுன்னு 600 நோட்டு வந்து நம்ம கொடுத்து புது நோட்டு அப்படியே அதெல்லாம் ஷிரடிக்கு வந்ததுக்கப்புறமா தான் ரெடி ஆனிச்சு. அதெல்லாம் பெரிய கதை. என்ன ஆனிச்சுன்னா, சரி தீபாவளிக்கு அந்த வருஷம் தீபாவளிக்கு ஷிரடியில் இருக்கலாம், வீடியோலாம் எடுத்து காமிக்கலாம் எல்லாருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் லட்சுமி பூஜை இருக்குது, அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி பணம்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிய வந்தது. ஆனால் உடனே பணம் வேணும்ல. ஆனால் தீபாவளி டைமு எல்லாமே லீவு, பேங்க் எல்லாமே லீவாக இருக்குது, பணம் கையில் இல்லை. சரி அப்படியே பணம் ஏடிஎம்மில் போய் எடுத்தாலும் பழைய நோட்டாக தான் வரும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து கொடுக்கணும். இப்போ நம்ம மட்டும் இப்போ சாமி கும்பிட்டுட்டு அந்த நோட்டை நம்ம மட்டும் வச்சுக்காம எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி விருப்பம். சரி, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம ரெடி பண்ணுவோம்னு சொல்லிட்டு அங்கே எங்கேயும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு அங்கே இங்கேன்னு எங்கெங்கேயோ கேட்டேன், எங்கேயுமே கிடைக்கல. கடைசியில் ஒரு முடி வெட்டுற சலூன் கடைக்காரர் அவர் வந்து ஒரு நோட்டு கட்டு வந்து கொடுத்தாரு. ஒரு டீ கடை ரெகுலராக ஒரு கடையில் போய் டீ குடிப்பேன், அவங்கள்ட்ட போய் கேட்கவும் அவர் வந்து அவர் பேரை சொல்லவும் அப்புறம் அவர் வந்து ஒரு பையன் அந்த ஒரு நோட்டு வந்து கொடுத்தாரு. அப்புறம் நம்ம தமிழ்கார் ஒரு பையன் ஒருத்தர் இங்கே இருக்கார், ஹோட்டலில் வேலை பார்க்குறாரு, அவர் வந்து ஒரு கட்டு வந்து கொடுத்தாரு. அப்புறம் ரெகுலராக வந்து பாபாவோட சிலைகள்லாம் வாங்குவோம், அங்கே கிடச்சிது. இப்படியே ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி 6 கட்டு, நான் ஒரு கட்டு கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருந்தது. கடைசியில் 6 கட்டு கிடச்சிது. 600 நோட்டு வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நியூ இயர் டைமில் எல்லாருக்கும் வந்து கொடுத்தோம் கேலண்டரோடு சேர்த்து. அதான் இந்த வருஷமும் அதே மாதிரி கேலண்டர், டைரி, அப்புறம் பாபாவோட ஆசீர்வாதம் பண்ண புது நோட்டு எல்லாமே வந்து கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. பார்ப்போம். ஆனால் தீபாவளிக்கு வந்து வீட்டுக்கு போக முடியாது, நான் இங்கே இருக்கணும். அப்போ அதுக்கு பார்ப்போம், அந்த டைமில் சூழ்நிலை எப்படின்னு பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் இங்கே தான் இருப்பேன். ஏன்னா இந்த வருஷம் வந்து கேலண்டர், டைரி எல்லாம் நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. கூட வந்து பாபாவோட நோட்டு, பாபாவோட பாதத்தில் வச்சு அந்த ஆசீர்வாதம் பண்ண அந்த பணமும் கொடுக்கும்போது அவங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் வந்து கிடைக்காது, எல்லாருக்கும் தீபாவளி டைமில் இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு போகிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் நம்ம இங்கே இருக்கிறதுனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எல்லாருக்கும் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. அது எப்படின்னா தீபாவளி அன்றைக்கி நம்ம இங்கே சாமி கும்பிட்டுட்டு அதே மாதிரி வந்து தீபாவளிக்கு முன்னாடி வந்து விஜயதசமி அன்னைக்கு பாபா வந்து பிக்ஷை எடுப்பார்ல, அதை வந்து நினைவுபடுத்தும் விதமாக வந்து கோதுமை பிரசாதம் வந்து கிடைக்கும். நம்மளும் வந்து கோதுமையை வந்து தானமாக வந்து கொடுக்கலாம். கடந்த 2 வருஷமாக அதுவும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். போன வருஷம் 30 கிலோவோ என்னமோ கொடுத்தோம். இந்த வருஷமும் ஒரு 20 கிலோ இல்லைன்னா 30 கிலோ பார்ப்போம். அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி முடிஞ்சால் 50 கிலோ கூட கொடுக்கலாம், இல்லைன்னா 90 கிலோ கூட கொடுக்கலாம் கோதுமை. அந்த கோதுமையை வந்து அவங்க வந்து கலெக்ட் பண்ணுவாங்க, கோவிலேருந்தே வந்து வருவாங்க. ஜோல்னா பை மாட்டிகிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை நீங்கள் பார்ப்பீங்களே. இப்போ அக்டோபர் 2 வந்து விஜயதசமி, அப்போ அந்த வீடியோவில் காமிப்போம், நீங்கள் பாருங்கள். அப்போ நம்ம வந்து கோதுமையெல்லாம் பிரசாதம் வந்து டொனேட் பண்ணும்போது அவங்க அந்த கோதுமையெல்லாம் வாங்கிக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, அதை நமக்கே வந்து திருப்பி கொஞ்சம் வந்து பிரசாதமாக திருப்பி கொடுப்பாங்க. அப்போ அந்த கோதுமை பிரசாதத்தை வாங்கி நம்ம வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து கொடுத்தோம். அதுவும் இந்த வருஷம் வந்து கொடுக்க போகிறோம். அப்புறம் அவங்க கோவிலேருந்து கோதுமை பிரசாதமும் கொடுப்பாங்க நமக்கு, அதையும் நம்ம வந்து வாங்கி வச்சுக்கிட்டு அப்புறம் தீபாவளி டைமில் நம்ம கொஞ்சம் பணம்லாம் இங்கே ரெடி பண்ணுவோம். ரெடி பண்ணி ஒரு 20 ரூபாய் இல்லைன்னா 50 ரூபாய் இல்லைன்னா 100 ரூபாய் அந்த மாதிரி நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நோட்டு ரெடி பண்ணி நம்ம இங்கே கோவிலில் கொடுத்து பாபாவோட பாதத்தில் வச்சு அந்த லட்சுமி பூஜை டைமில் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் கேலண்டரு, புது வருஷம் பிறக்க போதில், அப்போ புது வருஷம் பிறக்கும்போது புது கேலண்டரு, டைரி, சீரடியிலேருந்து வாங்குகிற டைரி எல்லாம் வச்சு நம்ம வந்து கொடுப்போம். ஒரு பேக்காக வந்து கொடுப்போம் எல்லாருக்கும். நான் சொல்கிறேன் அந்த டைமில் உங்களுக்கு நம்பர்லாம் கொடுப்பேன்ல, ஃபோன் நம்பரு, வாட்ஸ்அப் நம்பர்லாம் கொடுப்பேன். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம வந்து இந்த வருஷம் வந்து அனுப்பி வைப்போம். இங்கே இந்தியாவில் இருக்கவங்களுக்கும் எல்லாருக்கும் வந்து அனுப்பி வைப்போம். அதனால் இந்த வருஷம் தீபாவளி ஷீரடியில் தான் நினைக்கிறேன், கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும். அதுக்கு இடைப்பட்ட நாட்களில் வேணால் ஒரு முறை நான் ஊருக்கு போயிட்டு வந்தால் போயிட்டு வருவேன், வீட்டுக்கு போயிட்டு வருவேன் குழந்தைங்கள்லாம் பார்த்துட்டு.
இடையில வேறு காசிக்கு வேறு போகணும், அங்கே முக்திநாத் வேறு போக வேண்டியது இருக்குது. ஆனால் அங்கெல்லாம் ரொம்ப மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கான், நிலச்சரிவும் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்ன பண்ணுறது தெரியல. ஏன்னா 108வது நாள் பாராயணம் வந்து காசியில் பண்ணிவிட்டு அப்படியே அங்கே முக்திநாத் போகிற பிளான் இருந்தது. ஆனால் அங்கே நிலச்சரிவு ரொம்ப அதிகமாக இருக்கான். நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்து இறந்துட்டாங்க. கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் பார்த்துட்டு தான் கிளம்பணும். சரி, அதெல்லாம் அடுத்த வாரம் நம்ம யோசிச்சுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த முறையும் தீபாவளிக்கு இதே மாதிரி இந்த ஆசிரமத்தில் நம்ம வந்து துணி வாங்கி கொடுக்கணும். அப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். எல்லாமே வந்து செய்யணும். சப்போஸ் தீபாவளிக்கு நான் அங்கே ஊருக்கு போகலை, இங்கே ஷீரடியில் இருக்கேன்னா தீபாவளிக்கு அடுத்த நாள் அங்கே போயிடுவேன். போனோடனே முதல் வேலை இந்த ஆசிரமத்துக்கு போயிட்டு இங்கே இருக்கிற எல்லாரையும் திரும்பி போய் பார்க்கணும், சந்தோஷமாக அவங்களுக்கு கேட்குறது எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கணும். இதுதான் என்னோடய ஆசை. கண்டிப்பாக நீங்களும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை இதே மாதிரி உங்கள் வீடு பக்கத்தில் இருக்க முடியாதவங்களுக்கு கண்டிப்பாக செய்யுங்க. எல்லாமே சந்தோஷமாக இருக்கட்டும், நம்மளும் சந்தோஷமாக இருப்போம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.